விமானங்கள் ரத்து, ECR சாலை, கல்வி நிலையங்கள் மூடல், தலைநகரை சுழண்டி அடிக்கும் ஃபெங்கல் புயல். ஃபெங்கல் புயல் இன்று புதுவை காரைக்கால் இடையே கரையை கடக்கும் நிலையில் சென்னை, கடலூர், விழுப்புரம் உட்பட பல்வேறு மாவட்டங்களில் கனமழையும் பெய்து வருகிறது. கடந்த 7 மணி நேரமாக மணிக்கு 6 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கும் ஃபெங்கல் புயல் புதுவையில் இருந்து கிழக்கே 180 கிலோமீட்டர் தொலைவிலும் சென்னையிலிருந்து தென்கிழக்கே 190 கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது. புயல் இன்று பகல் நேரத்தில் புதுவைக்கு அருகே மாமல்லபுரம் புதுவை இடையே கரையை கடக்கக்கூடும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. புயல் கரையை கடக்கும்போது மணிக்கு 90 கிலோமீட்டர் வேகத்தில் தரைக்காற்று வீசக்கூடும் என்பதால் மக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. ஃபெங்கல் புயல் காரணமாக தமிழகம் புதுவையின் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ள நிலையில் தமிழகத்தின் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்பதற்கான ரெட் அலர்ட்டும் விடுக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, வேலூர், திருவண்ணாமலை, அரியலூர், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் மற்றும் காரைக்கால் ஆகிய மாவட்டங்களில் மிதமான மழை முதல் கனமழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புயல் புதுவைக்கு அருகே மாமல்லபுரம் காரைக்கால் இடையே கரையை கடக்கக்கூடும் என்பதால் புயல் கரையை கடக்கும் நேரத்தில் கிழக்கு கடற்கரை சாலை தற்காலிகமாக மூடப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஃபெங்கல் புயல் காரணமாக கனமழை பெய்து வரும் நிலையில் புயல் கரையை கடக்கும்போது மழையின் தீவிரம் அதிகமாக இருக்கும் என்பதால் காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை, ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறையும் அளிக்கப்பட்டுள்ளது. புயல் காரணமாக காற்றின் வேகம் அதிகரித்திருப்பதால் பூனே, குவைத், மஸ்கட் மற்றும் மும்பை ஆகிய நகரங்களில் இருந்து சென்னைக்கு வந்த விமானங்கள் தரையிறங்க முடியாமல் வானில் வட்டமிட்டபடி இருக்கின்றன. கனமழை மற்றும் காற்றின் சீற்றம் காரணமாக சிங்கப்பூர், திருச்சி, மங்களூரு உட்பட பல பகுதிகளில் இருந்து சென்னை வரும் 6 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இதனிடையே திருச்சி, தூத்துக்குடி, மைசூரு, பெங்களூர், அந்தமான் செல்லும் விமானங்கள் வழக்கம் போல் இயங்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.